அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். Namtamilar கட்சிக்கு எதிராக, தமிழ் தேசியத்துக்கு எதிராக இவங்க எதுவும் சதி செய்யலை அப்படின்னா தான் நமக்கெல்லாம் ஷாக் ஆகிடும். என்னது நாதஸ் திருந்திட்டானா அப்படின்னு நம்மளாம் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவோம். அந்த அளவுக்கு இவங்கெல்லாம் நேர்மையானவர்கள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப காலமாகவே தெரியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த மாதிரி சதிகளை வந்து அவங்க என்னைக்கு நம்ம வந்து tamildesiyam, தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும், தமிழன் மேலே வரணும், அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சோமோ அன்னையிலிருந்து எந்தெந்த வகையெல்லாம் இடையூறு கொடுக்க முடியுமோ அத்தனை வகையிலும் இடையூறு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளே யோசிக்கணும், எப்படா அவன் இதெல்லாம் யோசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கவனிச்சு பாருங்கள், இந்த தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரியெல்லாம் இடையூறு கொடுக்கல அப்படின்னா தான் நமக்கு ஷாக்காக இருக்கும். அந்த வகையில் இந்த சின்னத்தை பிடுங்கினதை எல்லாமே வந்து ஒரு திட்டமிட்ட சதி, ஏதோ இயல்பாக நடந்து நாட்டை காப்பாற்றணும், ஐயோ அந்த பக்கம் BJP சரியில்லை, காங்கிரஸ் சரியில்லை, திமுக சரியில்லை, அதிமுக சரியில்லை அப்படின்னு முத நாள் ஜெய்ஹிந்த் படம் பார்த்துட்டு டக்குன்னு ரட்சகனில் வர மாதிரி நரம்பு பொட்டச்சி நான் நாட்டை காப்பாற்ற போகிறேன்னு இந்த கட்சி வந்த மாதிரியும், இவங்க போய் ரெஜிஸ்டர் பண்ணோன்னே ஐயோ இந்த நாட்டை நான் எப்படியாவது காப்பாற்றிடணும், எனக்கு விவசாய சின்னம் கொடுங்க அப்படின்னு அவங்க யதார்த்தமாக கேட்ட மாதிரியும், இவங்க பதார்த்தமாக அதை தூக்கி எடுத்து கொடுத்துட்டேன், எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வடிவேலு ஒரு படத்தில் வந்து பீச்சில் நகையை அடிச்சுட்டு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி கேஷுவலாக போயிட்டு இருப்பான்ல, அந்த மாதிரி எல்லாரும் கேஷுவலாக போயிட்டுருக்குறாங்க. இது இயல்பாக தாங்க நடந்துச்சு, எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு திமுக சொல்லும், எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, பாஜக சொல்லும், எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, யாருக்குமே எந்த சம்மந்தமும் இல்லாமல் இந்த கட்சிக்காரனும் இந்த election கமிஷனும் யதார்த்தமாக இதை பண்ணிடுச்சு அப்படின்னு நம்மளாம் நம்பணும்னு நினைக்கிற அளவுக்கு அவங்களுடைய சிந்தனை இருக்குது அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ தமிழ் தேசியத்துக்கு இந்த காலகட்டத்தில் இப்போது ஒருத்தன் ஒருத்தன் கையிலையும் ஒரு மொபைல் இருக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்த நிமிஷம் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு எதிர்ப்பு, இந்த அளவுக்கு சதி பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ் தேசியத்தை நாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். பாரதிதாசன் அதுக்கு முன்னாடியில இருந்து நடக்குது, பாரதிதாசன் காலத்தில் இன்னும் பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் Namtamilar கட்சி வந்துச்சு, இதெல்லாமே நடந்துச்சு இல்லையா? அப்போது செய்தி வந்து இவங்க கொடுக்கறது தான் இந்த உலகத்துக்கு செய்தி அப்படின்னு இருந்த காலகட்டம் இருந்துச்சுல்ல. ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்புலாம் ஒரு 2 அச்சு ஊடகம், 2 காட்சி ஊடகம், இவங்க கொடுக்கறது தான் செய்தி, இதை தாண்டி யாருக்கும் எதுவுமே தெரியாது அப்படிங்கிற இருந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு இவங்க சதி பண்ணி எதிர்த்து இந்த தமிழ் தேசியத்தை வீழ்ச்சி அடைய வச்சுருப்பாங்க அப்படின்னு கவனித்து பாருங்கள். இப்போது நமக்கு கண்கூடாக தெரியுது எந்த அளவுக்கு திட்டமிட்டு ஒன்றா நின்று தமிழர்களுக்கு எதிராக இந்த வேலையை செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சிக்காரர் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாரு, நம்மளாம் தாயா பிள்ளையாக இருந்தோங்க, இப்போ வந்து தமிழ் தமிழர்னு பேசி நீங்கள் வந்து பிரிவினை பேசுகிறீங்க அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க? நம்மளாம் தாயா பிள்ளையாக இருந்தோம், இப்போ வந்து நீங்கள் பிரிவினை பேசுகிறீங்க அப்படிங்கிறீங்க. தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொல்கிறது எப்படி பிரிவினையாகும்? இல்லை யார் வேணாலும் ஆண்டுக்குன்னு சொல்லணுமா உங்களுக்கு? அப்படியே தாயா பிள்ளையாக இருந்தாலும் அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தமிழன் ஆளக்கூடாது, தாயா பிள்ளையாக இருப்போம், ஆனால் நாங்கள் தான் ஆளுவோம். எது இது உங்கள் நிலம், இது தமிழர்களோட நிலம் கிடையாது, அப்போது தமிழர்கள் ஆளக்கூடாது அப்படிங்கிற சிந்தனையில் நீங்கள் பேசுகிற விஷயம் இருக்கு இல்லையா? பட் அங்கங்கே வந்து உங்களுடைய ஒரிஜினல் ஃபேஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருது. ஏன்னா கோவத்தில், ஒரு ஆதங்கத்தில், இல்லை டக்குன்னு பேசும்போது வந்து அந்த கொண்டையை மறைக்க மறந்துடுறீங்க.
அதுதான் இப்போ நமக்கு வேணும். எந்த அளவுக்கு சதி பண்ணுறீங்க, இதில் தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகிற கூட்டம் யார், அதை இயக்கிற கட்சி யார், இதெல்லாம் மக்களுக்கு தெரியணும். தமிழ் தமிழர்னு பேசிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க திரை மறைவில் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணும். இப்போ நம்ம வந்து சின்னத்தை வாங்குறதுக்கு வந்து கோர்ட் வரைக்கும் போயிருக்கிறோம், உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு சாதகமாக வரலாம், பாதகமாக வரலாம், இல்லை பல ஸ்டண்ட்டுகளை பண்ணி நமக்கு இது கிடைக்காம இருக்கிறதுக்கு எல்லா வேலையும் செய்யலாம், அதெல்லாமே நடக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் எதுக்கு போயிருக்கோம் அப்படின்னா, தமிழ் தமிழர்கள் தமிழை தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும் அப்படின்னு நம்ம பேசணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய சதி வருது, அந்த சதி எவ்வளோ தூரத்துக்கு போய் தான் நம்ம அந்த நீதியையும் நியாயத்தையும் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு மக்கள் உணர்ந்துக்கணும். தமிழர்கள் கவனித்து பார்க்க வேண்டிய விஷயம், எவ்வளவு தூரத்துக்கு நம்மளை வந்து அலக்களிக்கிறாங்க அப்படிங்கிறதும், யார் இதுக்கு பின்னாடி இருந்து செயல்படுறாங்கங்கிற அரசியலை தெரிஞ்சிக்க வேண்டியதுதான் மிக அவசியமுங்க. இவங்க நினைக்கிறாங்க சின்னத்தை கலட்டி கொடுத்த உடனே நாளைக்கு இவங்களோட 7% ஓட்டு ஜீரோவுக்கு போயிடும் அப்படின்னு. அதிமுகவுக்கு வேணால் ரெட்டல் இல்லைன்னா ஜீரோ ஆகலாம், திமுகவுக்கு வேணால் உதயசூரியன் இல்லைன்னா ஜீரோ ஆகலாம். அதே மாதிரி காங்கிரஸ் BJPக்கு நன்கு அறியப்பட்ட கட்சிகளுக்கு அவங்க சின்னம் இல்லைன்னா கிட்டத்தட்ட 10-20% வாக்கு கீழே விழுந்துடலாம். ஏன்னா யார் தலைவர், யார் செயலாளர், யார் மாவட்ட செயலாளர், யார் எம்எல்ஏக்கு நிற்கிறா, யார் எம்பிக்கு நிற்கிறா, யார் கவுன்சிலர் நிற்கிறான்னு கொஞ்சம் கூட தெளிவும் அறிவும் இல்லாமல் ஒரு 10% பேர் காலங்காலமாக ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறான். எனக்கு தெரிஞ்சது இந்த சின்னம் தாங்க, நான் அது யாருனாலும் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த கட்சியிலலாம். ஆனால் Namtamilar கட்சிக்கு எய்தர் மெழுகுவத்தி சின்னத்துலேயோ இல்லை விவசாய சின்னத்துலேயோ ஓட்டு போட்டான்ல, தெரியாமலாம் வந்து போடலை. இவ்வளவு அரசியல் மாயைக்கு நடுவுலையும் ஒரு நல்ல அரசியல் இங்கே வந்து ஒரு மக்கள் ஒரு கூட்டம் வந்து செய்ய வர்றாங்க, இந்த கட்சிக்கு தான் நான் ஓட்டு போடணும் அப்படின்னு அவன் டிசைட் பண்ணுறான். அப்படி முடிவு பண்ணும்போது அவங்க வீட்டிலேயே எதிர்ப்பு. ஏன்னா அவங்க அப்பாவோ அவங்க அம்மாவோ அவங்க அண்ணனோ வேற ஒரு கட்சியில் இருப்பாங்க, இல்லை நாமெல்லாம் இந்த கட்சிக்கு தான் போடணும் அப்படின்னு ப்ரெஷர். இவன் சம்பாதிக்கல, ஒரு சின்ன பையன், இப்போ தான் 18 வயசு ஆகுது, 20 வயசு ஆகுது, என்ன பண்ணணும்னு தெரியாது, வீட்டில் உள்ளவங்க சொல்கிறத தான் செய்யணுங்கிற நிலமையில இருந்தும் இல்லை நான் நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போட போகிறேன் அப்படின்னு மிக தெளிவாக முடிவெடுத்திருக்கான் இல்லையா? அவன் அந்த செய்தியை கடத்துறான். அவனுடைய நண்பர்கள் இல்லை அவனுடைய அம்மாவாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு வேளை தெளிவு இல்லை அப்படின்னா அவங்களுக்கு சொல்லி இது வந்து அப்படியே குருவி கூடு சேர்க்குற மாதிரி ஒன்று ஒன்று ஒன்றா சேர்த்து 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 வந்த ஓட்டு. அப்போது எவ்வளவு தெளிவாக அரசியல் முடிவு எடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு 1% இந்த 7% வந்திருக்கு அப்படின்னு பாருங்களேன். அப்போ இந்த ஓட்டை நான் வந்து கலைச்சி விட்ருவேன் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு அயோக்கியத்தனம் தெரியுமா? எவ்வளோ அயோக்கியத்தனம்னு சொல்கிறது நீங்கள் செஞ்ச செயல். ஆனால் மக்கள் அவ்வளவு முட்டாள் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க பாருங்க. இதை நான் பிடுங்கின உடனே இந்த 7% ஓட்டு 3% ஆகிடும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இது டபுள் டிஜிட் ஆகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா ஒருத்தனும் தெரிஞ்சு செஞ்சுருக்கிறான் இதை, இந்த ஓட்டை நான் இங்கே போடுறேன், இதுக்காகத்தான் நான் போடுறேன் அப்படின்னு இப்போவும் உறுதியாக சொல்ல முடியும். நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த ஒவ்வொரு வாக்கும் நான் எதுக்காக ஓட்டு போடுறேன் அப்படின்னு உணர்ந்து தெளிந்த ஓட்டுன்னு வச்சுக்கிங்களேன். அதை நீங்கள் மாற்றிடலாம் முடியாது. இன்றைக்கி நினச்ச மாதிரி இல்லை எல்லாத்தையும் ஜீரோ ஆக்கிடுவோம் நாங்கள், அதெல்லாம் செய்ய முடியாது. இது நாங்கள் மிகப்பெரிய வாய்ப்பாக கருதுகிறோம். எதுக்கு அப்படின்னா, இந்த சதி மக்களுக்கு போய் சேரணும், எவ்வளவு சதி தமிழர்களுக்கு எதிராக நடக்குது அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம வந்து இந்த செயலை வந்து மிகப்பெரிய நல்ல செயலாக கருதுறோம். ஒருவேளை உங்க கூட கூட்டணி வச்சுருந்தா, திமுக கூட, அதிமுக கூட, பாஜக கூட, உங்க கூடலாம் கூட்டணி வச்சுருந்தா இந்த சின்னத்தை முதல்ல வந்து கையில் எடுத்து கொடுத்துருப்பீங்க. நடந்திருக்குமா நடந்திருக்காதா? கண்டிப்பாக நடந்திருக்கும். அப்போது உங்கள் கூட வரலை அப்படின்னா நீங்கள் அதை சிதைக்க முயற்சி பண்ணுறீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் எதிராக ஒருத்தன் பேசுகிறான்னா அவனை சிதைக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்ட 30 லட்சம் பேரை சுட்டு கொன்னுடணும்னு ஸ்பேஸில், ட்விட்டர் ஸ்பேஸில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா யார் இவங்கெல்லாம்னா சமூக நீதி பேசி வந்தவங்க. இதுதான் சமூக நீதி. ஒட்டுமொத்தமாக நீங்கள் படிக்காமல் கோவணம் கட்டாமல் தெரிஞ்ச உங்களுக்கு நாங்கள் வந்து கோவணம் கட்டி விட்டோம், உங்களுக்கு வந்து கேள்வி கேட்கிற அளவுக்கு உரிமை வாங்கி கொடுத்தோம், உங்களுக்கு வந்து நீங்களே சிந்திக்கிற அளவுக்கு நாங்கள் வந்து அறிவை பெற வச்சோம், படிக்க வச்சோம், பள்ளிக்கூடம் கட்டி விட்டோம் அப்படின்னு பேசின கூட்டம் என்ன சொல்லுது? நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டோன்னா சுட்டு கொன்னுடணும் அப்படின்னு சொல்லுது. அப்போ பார்த்துங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு கோபமும் வன்மமும் இருக்குது அப்படின்னு பார்த்துங்களேன். இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கட்டத்துலையும் நீங்கள் சிதைக்க முடியாது. என்ன சின்னம் வந்தாலும் அந்த சின்னத்துக்கு நாம் தமிழருக்கு ஓட்டு விழும். ஒருவேளை வேணா உங்களுக்கு அந்த சின்னம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன ஓட்டு வாங்குவீங்கிறது ரொம்ப சந்தேகம் தான். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து மிஸ் பண்ணிடுச்சு, அந்த டைமுக்கு போய் அப்ளை பண்ணியிருக்கணும், காலையிலே 8:50க்குலாம் போய் அங்கே உட்காந்து 9 மணிக்கு ஆஃபீஸ் திறந்த உடனே மனுவை கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இதெல்லாம் ஒரு பேச்சா? கொடுக்கக்கூடாதுங்கிறது மிகப்பெரிய சதி. இங்கே எப்படி இந்த தேதியில் ஆரம்பித்து இந்த தேதிக்குள்ளே அப்ளை பண்ணணும்னு சொன்னே மொதல் நாள் போய் ஒருத்தன் வந்து அப்ளை பண்ணுறான். வந்த உடனே வாங்க சார், ஐயோ உங்களுக்கு நாட்டை காப்பாற்றுற பற்று வேறு யாருக்குமே இல்லையா, இந்தாங்க நீங்கள் கேட்டோன்னே எடுத்துங்க, போய் நாட்டை காப்பாற்றுங்க அப்படின்னு அனுப்பி விட்டீங்களா? அதே டைமில் நாம் தமிழர் வச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? சரி, இவன் 8:50க்கு வந்து வாசல் நிற்கிறான், நாங்கள் 8:55க்கு வந்து ரெண்டாவதாக நிற்கிறோம். முன்னாடி போனோன்னு என்ன பண்ணியிருப்பீங்க? 5 நிமிஷம் முன்னாடி வந்துட்டாருங்க அவர் கொடுக்குறாங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பீங்க. சரி, இப்படியே யோசி, ஒருவேளை நாங்கள் முன்னாடி வந்துட்டோம், 8:50க்கு வந்து உங்கள் ஆஃபீஸ் வாசலில் உட்காந்துட்டோம், அவன் 9 மணிக்கு வந்துட்டான், நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? எப்பா ரெண்டு பேர் ஒரே சின்னத்தை கேட்குறீங்க, வெயிட் பண்ணுங்கப்பா, நாங்கள் அனலைஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அப்போது கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணதுக்கு பிறகு நீங்கள் அதை எப்படி வேணாலும் கொடுக்காம இருக்கலாம். இப்போ இதில் வந்து நல்ல நோக்கத்தில் செஞ்சதுக்கான எந்த முகாந்திரமும் இல்லை. அப்போ எப்படி வேணாலும் நீங்கள் கொடுக்காம இருந்திருக்கலாம். அப்போ வந்து நாம் தமிழர் கட்சி தப்பு பண்ணிடுச்சு, அப்ளிகேஷன் போடாமல் விட்டுட்டீங்க, நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையோடு இல்லாமல் இருந்துட்டீங்க. இங்கே நடந்திருக்க சதியை பேசுறது தான் சரியான விஷயம். நீங்கள் முன்னாடியே போயிருந்தால் கிடைச்சிருக்குமா? யாராவது உறுதியாக சொல்ல முடியுமா? கிடைச்சிருக்கலாம். ஒரு ஆப்ஷன் தான். கொடுக்க வேண்டாம்னு நினச்சா கொடுக்க வேண்டாம் தான். அது அவ்வளோ பெரிய சதி. அப்போ நாம் இங்கே என்னத்தை பேசணும்? நான் நினைக்கிறேன் இந்த சிஸ்டம் சரியாக இருக்குது, இந்த சிஸ்டம் வந்து கொஞ்சமாவது என் மேலே கருணை காட்டும், கொஞ்சமாவது எனக்கு நீதி கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ? 100% இல்லை, கொஞ்சோண்டு நீதி எனக்கு கொடுக்கும், என் பக்கம் இருக்கிற நியாயத்தை பற்றி இவங்க சிந்திப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அந்த சிஸ்டம் வந்து அதை கூட நான் உனக்கு கொடுக்க மாட்டேன், நீ முன்னாடி வந்திருக்கணும், இப்போ ஏற்கனவே ஒருத்தன் முன்னாடி வந்துட்டான், நீங்கள் இந்த ப்ராபபிலிட்டியெல்லாம் நீங்கள் பேசுவீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் கிரியேட் பண்ணது தானே இது இயல்பாக நடந்த ஒன்றும் இல்லைல்ல. அப்போ வந்து நீங்கள் முன்னாடியே போயிருக்கலாம், நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடாமல் விட்டீங்கன்னு annamalai சொல்கிறது இதெல்லாம் சும்மா ஹம்பக்கு, என்னன்னாலும் சொல்லிட்டு போகலாம். கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணதுக்கு பிறகு என்ன பண்ணாலும் கொடுக்க மாட்டாங்க. இப்போது ஜனநாயகத்தில் நம்ம என்ன சொல்கிறோம்? தேர்தலுங்கிறது வந்து சமமான வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இது வந்து ஒரு இயல்பாகவே நீங்கள் பொதுவாக வந்து Namtamilar கட்சிக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னாக்கா, முதல்ல அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி, அதுக்கு பிறகு வரிசையாக அங்கீகரிக்கப்படாத கட்சிகள், அதுக்கப்புறம் சுயேட்சைகள் அப்படின்னு நீங்கள் வந்து அந்த சின்னத்தை வந்து பதிய வைப்பீங்க. அதில் இயல்பாகவே ஒரு ஒரு தேர்தல் என்ன நடக்கும் அப்படின்னா, Namtamilar சின்னத்தை தூக்கி 3வது மிஷினில் 4வது மிஷினில் போட்டுருவீங்க. அப்போ 4 மிஷின் 3 மிஷினை தாண்டி போய் விவசாய சின்னத்தையோ மெழுகுவர்த்தி சின்னத்தையோ தேடி பார்த்து தான் ஓட்டு போட்டு இத்தனை பர்சன்டேஜ் வந்திருக்குது. அப்போ எவனையாவது குப்பேன் சுப்பேன் எவனையாவது நிப்பாட்டி அந்த லிஸ்ட்டை பெருசாக்கி எங்களை தூக்கி பின்னாடி போட்டு ஒரு ஓட்டு வாங்கினாலும் ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு பண்ணி வச்சுருப்பீங்க. இதுதான் ஜனநாயகத்தில் மிக சரியான முறையாக? நீங்களே டூப்ளிகேட்டாக ஆளை நிப்பாட்டி நீங்களே வந்து சதி பண்ணி இந்த சின்னத்தை தூக்கி பின்னாடி போட்டுட்டு உங்கள் சின்னத்தை முன்னாடி வச்சுப்பீங்க. ஏன்னா நீங்களாம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள். சரி, தெரியாதனமாக ஒருத்தர் உங்களை அங்கீகரிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஒரு 60கள்லையோ 80கள்லையோ 90கள்லையோ உங்களுக்கு ஓட்டு போட்டால் நீங்கள் வந்து நிறைய ஓட்டு வாங்கிட்டீங்க. அப்போவும் நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, ஆனால் நீங்கள் முன்னாடி டாப்லேயே இருக்கணும். வந்த உடனே சின்னத்துக்கு அடிமையாக இருக்கிறவன் பாட்டுப்பா நமக்கு பழக்கப்பட்ட சின்னப்பா இது அப்படின்னு போட்டு போயிடணும். அப்போ புதுசாக ஒருத்தன் இதை மாற்றணும் தான் அவன் தூக்கி 3வது மிஷினில் 4வது மிஷினில் போட்டுருவீங்க. அதை தேடி போய் அவன் போட முடியாத அளவுக்கு வேலை செய்வீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, உசைன் போல்ட் இருக்காரு, 100 மீட்டர்லாம் ரொம்ப சூப்பராக ஓடுவார். அவர் தான் போன வருஷம் ஒலிம்பிக் அடிச்சிட்டாருங்க. அப்போ இந்த வருஷம் ஒலிம்பிக் வராரு அவர். அப்போ நீ போன வருஷம் ஜெயிச்சிட்ட, நீ ஒரு 10 அடி முன்னாடி நில்லு, புதுசாக வந்தியா நீ ஒரு 10 அடி பின்னாடி நில்லு, இப்போ 2 பேரும் ஓடுங்க, யார் ஃபர்ஸ்ட் வரான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது எவ்வளோ பெரிய அநீதி அப்படின்னு பாருங்களேன். எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து சரியாக ஸ்டார்ட் பண்ணணும், எல்லாரும் ஒரே இலக்கை நோக்கி ஓடணும். அந்த இலக்குக்கு எவன் முன்னாடி வர்றான் அப்படின்னு பார்க்கறது தான் சரி. ஏற்கனவே ஜெயிச்சவன் இவன் ரொம்ப திறமசாலி, இவன் தான் வந்து எல்லாராலையும் ரசிக்கப்படுகிறவன், அதனால் நான் அவனை 10 அடி முன்னாடி வைக்கிறேன், நீ எல்லாம் பின்னாடி வா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது எவ்வளவு மிக மோசமான விஷயமோ அந்த மாதிரி தான் இப்போ தேர்தலில் நடக்கிற அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை நான் முன்னாடி வச்சுருவேன், அதுக்கப்புறம் உள்ளவங்களாம் நான் பின்னாடி வச்சுருவேன் அப்படின்னு பின்னாடி தூக்கி வச்சுன்னா உங்களுக்கு நினச்ச மாதிரி அதை நீங்கள் வந்து மேனிப்புலேட் பண்ணிக்கிறீங்க. இவனை பின்னாடி போட்டால் அவனுக்கு வாக்கு குறைஞ்சிரும். இதை செய்தியில் செஞ்சுக்கிட்டே தானே இருக்கீங்க காலங்காலமாக. Namtamilar கட்சியை தூக்கி பின்னாடி போட்டுறது, 3வது மிஷினு 4வது மிஷின்னு போட்டுட்டு இதை வந்து காலி பண்ணுறது. பட் இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப இயல்பாக ஜெயிச்சு வந்துட்டால் அந்த வெற்றி வந்து ருசிக்காது. பட் இவ்வளவு சதிக்கு பின்னாடி ஒரு ஒரு அடி எடுத்து வைக்கும்போது நீங்கள் 10 அடி பின்னாடி இழுத்து போடும்போது மறுபடியும் மறுபடியும் முட்டி மோதி மேலே வந்து ஜெயிக்கிறது, உங்களுக்கு உறக்கம் இல்லாமல் பண்ணதே மிகப்பெரிய வெற்றின்னு வச்சுக்கிங்களேன். தூங்கும்போது, சாப்பிடும்போது, பாத்ரூம் போகும்போது நீங்கள் வந்து ஐயோ எப்படி Namtamilar கட்சியை ஒழிக்கலாம், எப்படி சீமானை ஒழிக்கலாம், ஐயோ தமிழ் தேசியம்னு வந்துட்டாங்களே இவங்களை எப்படி ஒழிக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அதுவே மிகப்பெரிய வெற்றி. இந்த அளவுக்கு நீங்கள் இறங்கி ஒத்த மனுஷன், ஒரு கூட்டம், ஒரு ஒரு பணபலம் இல்லை, ஒரு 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 அதிகார பலம் இல்லை, ஒன்றுமே இல்லை, சும்மா பேசி இந்த மக்கள்கிட்ட ஒரு உண்மையை கொண்டுட்டு போகிறவனை பார்த்து இவ்வளோ நடுங்கி இவ்வளோ கூட்டத்தை வச்சு இவ்வளோ பணத்தை வச்சு இவ்வளோ அதிகாரத்தை வச்சு நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே இது சரியான பாதையில் போகுது, நீங்கள்லாம் பயந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இது வெற்றி பெறும். அந்த வெற்றி மிகப்பெரிய அளவில் ருசிக்கிற மாதிரி ரசிக்கிற மாதிரி வெற்றியாக வரும். இந்த செய்தியை கடத்துங்க. இது எவ்வளோ தூரம் சதி பண்ணுறாங்க, எவ்வளோ தூரம் எதிராக நிற்கிறாங்க, அப்போ எப்போ நம்மெல்லாம் ஒன்றா நிற்கணும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. தமிழர்கள்னு பேசும்போது வீழ்த்துவதற்கு என்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் திராவிடம் தேசியம் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்குது. அவங்க எல்லாம் ஒன்றா ஒரு அணியில் நிற்கிறாங்க, அவங்களுடைய கருத்து வேறுபாடெல்லாம் தூக்கி வச்சுட்டு. அதே மாதிரி அதிகாரத்தில் இருந்து நம்மளை அதிகாரத்திலே இல்லாத ஒருத்தனை வீழ்த்துறதுக்கு அவன்லாம் ஒன்றாகும்போது அதிகாரத்துக்கே வராத நம்ம பணபலம் இல்லை, படைபலம் இல்லை, எந்த பலமுமே இல்லாத ஆட்கள் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு பாருங்கள். வெற்றி பெற்று முன்னாடி வந்துருங்க. வந்த பிறகு உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு யார் பெஸ்ட்டு அப்படின்னு காமிக்க முயற்சி பண்ணுங்கள். அதுதான் மிக சரியானது. முடிந்தவரை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேர்கிட்டையும் பேசுங்க, இங்கே என்ன அரசியல் நடக்குது அப்படின்னு அரசியல் தெளிவை கொண்டு வருவதற்கு பேசுங்க. நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.